தமிழ் தேசிய இனத்தில் தமிழீழ மண்ணில்தான் தமிழர்களின் ஆன்மா விழித்துக் கொண்டது என்று நம்முயிர் தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஆனால் இன்று தமிழர் தாய்நிலம் தமிழகத்தில் தமிழ் தேசிய இன மக்களின் ஆன்மா விழிப்புற்று எழுகிறது என்பதற்கு சான்று என் முன்னே திரண்டு அமர்ந்திருக்கிற மான தமிழ் மக்களே சான்று.
உலகின் மூத்தவன் உறவின் முதல்வன்
சாதிக்காக கூடுவான் பல லட்சக்கணக்கில், சார்ந்த மதத்துக்காக கூடுவான் பல லட்சக்கணக்கில், கும்பிடுகிற சாமிக்காக கூடுவான் பல லட்சக்கணக்கில். ஆனால் முதன் முதலாக வரலாற்றில் தான் பிறந்த பெருமை மிக்க தமிழன் என்கிற இனத்திற்காக இப்போதுதான் கூட தொடங்கி இருக்கிறான். இதுதான் வரலாற்றின் மாறுதல், இதுதான் புரட்சி, இதுதான் புரட்சி.
விண்ணை மிஞ்சும் குரலை
பணம் இருந்தால் கூட்டம் வரும், பதவி இருந்தால் கூட்டம் வரும், இரண்டும் இல்லாத கூட்டம் வரும் என்றால் இன உணர்வும் மான உணர்வும் இருந்தால் மட்டும்தான் கூட்டம் வரும்.
விழுவோம் விதையென யாதும் ஊரே யாவரும் கேளிர் சூளுரைத்து நின்றான் ஒருவன்.